எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய வீட்டில் வந்து பணம் வந்து சேர்க்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சம்பாதிக்கிறது வந்து நம்மளுக்கு செலவுக்கே கரெக்டாக இருக்கும். வீட்டில் வந்து பணம் சேர்த்து வைக்கிறவே முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஒரு இது சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் சேரும். இது வந்து என்னென்னா, டெய்லி கேலண்டரில் நீங்கள் பாருங்கள், குளிகை நேரம்னு போட்டிருக்கோம். நான் அந்த அட்டவணை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். டெய்லி எந்தெந்த டைமில் குளிகை நைட்டும் பகல்லையும் வருதுன்னு. இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உண்டியல் ஒன்று புதுசாக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஒரு உண்டியல் புதுசாக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த உண்டியலில் வந்து டெய்லி வந்து அந்த 1.5 மணி நேரம் குளிகை நேரம்னு வரும். அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து உங்ககிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதை வந்து நீங்கள் போட்டுகிட்டே வரணும். முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு 1 ரூபாய் நாணயமும் ஒரு பச்சை கற்பூரமும் சேர்த்து நீங்கள் அதில் போடுங்க. போட்டுட்டு ஆரம்பிச்சுட்டு வாங்க. இந்த குளிகை நேரம் வந்து என்னென்னா, இந்த குளிகை நேரம் வந்து நல்லது வந்து நம்ம நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் நல்லதே நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த குளிகை நேரத்தில் எது செஞ்சாலும் வந்து பெருகி வரும். அதனால தான் அந்த குளிகை நேரத்தில் வந்து நல்லதை மட்டுமே செய்யணும்னு சொல்லிட்டு நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. அந்த குளிகை நேரத்தில் கெட்டதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா கெட்டதை செஞ்சால் பல மடங்கு பெருகிரும். இது நல்லதுக்காகவே வந்தது தான் இந்த குளிகை நேரம். இந்த குளிகை நேரத்தை நம்ம பயன்படுத்துகிற விதம்தான் இருக்குது. நீங்கள் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் டெய்லி வர்ற அந்த குளிகை நேரத்தில் உங்கள்கிட்ட எவ்வளோ சில்லறை இருக்கோ அந்த நேரத்தில் கொண்டு போய் அந்த உண்டியலில் போட்டு சேர்த்துக்கிட்டே வாங்க. அந்த உண்டியல் வந்து ஃபுல்லாகிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த உண்டியலில் இருக்க காசு எடுத்து நீங்கள் வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு நீங்கள் கொடுங்க. கொடுத்துட்டே வாங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டே வரும்போது உங்களுக்கு செல்வம் வந்து அதிகமாக சேரும். பணம் சேர்றத கண்டிப்பாக பார்க்கலாம். எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க கூட இதை வந்து ஈஸியாக நீங்கள் சேர்த்துட்டே வரும்போது உங்களுக்கு பணம் இப்படி நீங்கள் வந்து உண்டியலில் சேர்த்துக்கிட்டே வரும்போது பல லட்சம் ரூபாய் கூட உங்களுக்கு கண்டிப்பாக சேரும். பல மடங்கு பணம் உங்களுக்கு கண்டிப்பாக சேர்ந்துக்கிட்டே வரும். இதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த குளிகை நேரத்தை நீங்கள் விட்டுறாதீங்க. உங்ககிட்ட நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்கள்கிட்ட காசே இல்லைன்னா பரவாயில்ல, அந்த 1 ரூபா 2 ரூபா அப்படியாவது எடுத்து நீங்கள் அந்த உண்டியலை அந்த டைமில் போட்டுகிட்டே வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு பல லட்சம் வந்து இதனால் வளர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. அந்த குளிகை நேரம் வந்து அற்புதமான நேரம். இதை நீங்கள் விட்டுறாதீங்க. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு பணமும் பல லட்சங்களாக மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.